Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஆர்கானிக் டிடர்ஜென்ட் பவுடரோட ப்ரிப்பரேஷன் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு ஃபைவ் கேஜி நான் ப்ரிப்பேர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாஷிங் சோடா ஒரு கிலோ நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வாஷிங் சோடா பார்த்திங்கன்னா அதிக காரத்தன்மை அதில் இருக்கும். அதாவது பிஹெச் லெவல் ஹை லெவலில் இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா மனிதர்களுக்கோ பூமிக்கோ எந்த விதமான தீங்கும் ஏற்படுத்தாது. ஸோ அதனால் வாஷிங் சோடாவை நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ அளவு சேர்த்தாச்சு. அடுத்து பேக்கிங் சோடா, அதே மாதிரி தான் பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோடா உப்புன்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுதான். இதுவும் ஒரு கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கட்டிகள் வரும். ஸோ அப்பப்போ உடச்சி விட்டுக்குங்க. கையில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ளஃபி ஜீ சால்ட் ஒன்றரை கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துருக்குறோம். சாதா ஜீ சால்ட் எடுக்காமல் ஃப்ளஃபி ஜீ சால்ட் எதுக்காக நம்ம எடுத்துருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய ப்ராடக்ட் உபரி வந்து அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கு கையில் அள்ளி பார்க்கும்போது அதிகமாக தெரியும். ஸோ ஃப்ரீ ஃப்ளோ சால்ட் ஒரு கிலோ சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து எப்போவுமே வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவோம். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சோடியம் பர்கார்பனேட் நூறு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா விடாப்பிடியான கரைகளை எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குருணை குருணையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிட்ரிக் ஆசிட் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இது வந்து பிஹெச் பேலன்சராக நமக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டில் செயல்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா பயோ என்சைம்ஸ் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம கொடுத்தாச்சு. இது விடாப்பிடியான கரைகளை எடுக்கிறதோட நம்மளுடைய எல்லா ப்ராடக்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா தன்மையுமே வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். கோகோ பீட்டைன் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நுரை வளத்துக்காக நம்ம எடுத்திருக்கோம். நியூட்ரலாக இருக்கும். ஸோ நுரை வளத்துக்காக நம்ம எடுத்துருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வாஷ்க்கு இரநூறு எம்எல் ஓகே. இதே வந்து ஹேண்ட் வாஷ்க்குனா நீங்கள் கூட நூறு எம்எல் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா டிட்டர்ஜென்ட் எசென்சியல் ஆயில், இது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலை விட எசென்சியல் ஆயிலில் ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் பிஹெச் லெவல். ஸோ அதனால் வந்து நம்ம ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எடுக்காமல் நம்ம வந்து எசென்சியல் ஆயில் எடுத்துருக்குறோம். ஸோ ஜஸ்ட் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் செட்டி பிஹெச் லெவல் மாறும், பட் எசென்சியல் ஆயிலில் அது மாறாது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிபிஎஸ்எக்ஸ் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு கிராம் அளவுக்கு போதுமானது. ஸோ நம்மளுடைய துணிகளை பார்த்திங்கன்னா நல்லா ஷைன் பண்ணி கொடுக்கும். ஷைனிங்காக நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ புது துணி மாதிரி இருக்கும் நம்ம துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா. ஸோ அதுக்காக மட்டுமே சிபிஎஸ்எக்ஸ் ஒரு அஞ்சு கிராம் மட்டும் எடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா என்சைம்ஸ் கலர் நீடில், அது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறோம். நம்ம நார்மலாக சர்ஃபெக்செல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், கலர் நீடில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து என்சைம்ஸ் இதில் அதிக அளவில் இருக்குது, பாலிமர் இருக்குது, என்சைம்ஸ் இருக்குது. ஸோ ரொம்பவே நம்மளுடைய ப்ராடக்டை இன்னுமே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம சேர்த்துருக்க எல்லா கெமிக்கல்ஸுமே பார்த்திங்கன்னா மண்ணுக்கும் மனிதனுக்கும் எந்த வகையான பாதிப்பும் ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா பேபி கிளாத் வாஷ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து தைரியமாக கொடுத்துக்கலாம். இதோட பிஹெச் லெவலை செக் பண்ணிவிட்டு வெளியில் கொடுக்கணும் சேல்ஸுக்கு முன்னாடி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ண ப்ராடக்ட்டை தண்ணியில் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்மளுடைய பிஹெச் லெவல் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து வெளியில் கொடுத்துக்கலாம். ஸோ பிஹெச் லெவல் பார்த்திங்கன்னா செவன் டு டென்னுக்குள்ளே இருக்கணும். டிட்டர்ஜென்ட் பவுடரை பொறுத்த வரைக்கும் செவன் டு டென்னுக்குள்ளே இருந்தால் நல்லபடியாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட்டில் பிஹெச் லெவல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் ஃபோமிங் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வந்து ஆர்கானிக்கை பொறுத்த வரைக்கும் ஃபோமிங் அதிகமாக வராது. பட்டு மெஷின் வாஷ்க்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா இதோட பிஹெச் லெவல் வந்து பார்த்திங்கன்னா செவனுக்கு மேலே இருக்குது. அதாவது நைன் டு டென்னுக்குள்ளே இருக்குது. அவ்வளோதான் இருக்கணும். ஸோ நல்ல ப்ராடக்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா வளவளப்பு தன்மையுமே நல்லாயிருக்கும். கையில் துவைக்கிறவங்க கூட நூறு கிராம் பீட்டைன் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி ப்ராடக்ட் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஏ வேறு எதையுமே சேஞ்ச் பண்ண தேவை கிடையாது. ஸோ நீங்கள் நுரைவளத்துக்காக மட்டுமே பீட்டைன் கூடுதலாக குறைச்சலாக சேர்த்துக்கோங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக வந்து ஒரு ரெடிமேட் கவர் உங்கள் பேரில் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ரெடிமேட் கவர் வாங்கி கூட நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராடக்டை ரொம்ப பிராண்டட் ஐட்டம் மாதிரி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.